ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். ஜோதிடப்படி யாருக்கு நிம்மதியான கவலை இல்லாத வாழ்க்கை அமையும்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. நிம்மதிங்கிறத விலை கொடுத்து வாங்க முடியாது. பல கோடி பணம் வச்சிருந்தாலும் நிம்மதி துளி கூட இல்லாதவங்க இன்னைக்கு நிறைய பேர் இருக்காங்க. அப்படிப்பட்ட நிம்மதி இயல்பாவே சிலருக்கு அமையும். ஒரு 5 நட்சத்திரங்கள்ல பிறந்தவங்களுக்கு இயல்பாகவே நிம்மதியான வாழ்க்கை அமையும். ஒரு கிராமத்துல தோப்புக்குள்ள ஒரு வீட்டை கட்டி குடும்பத்தோட வாழ்றவங்களும் இதுல இருப்பாங்க. சிட்டில எது எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா பீஸ்ஃபுல்லான லைஃபை வாழ்றவங்களும் இந்த 5 நட்சத்திரக்காரர்கள் தான். முதல் நட்சத்திரம் ரோஹிணி. ரோஹிணி நட்சத்திரம் இயல்பாகவே எமோஷனல் ஃபுல்ஃபில்மெண்ட்னு சொல்லக்கூடிய மன திருப்தியை குறிக்கக்கூடியது. அதனால தான் இந்த நட்சத்திரம் மனோகாரகனான மனதை ஆளக்கூடிய கிரகமான chandhiran உச்சமடையக்கூடிய Rishaba Rasi யில இருக்கு. ரோஹிணி நட்சத்திரத்துடைய கிரகமும் chandhiran தான். இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க கிட்ட ஒரு குணாதிசயம் அதிகமா இருக்குங்க. தன்னை சுத்தி என்ன நடந்தாலும் கூலா இருப்பாங்க. அதனால இவங்களுடைய வாழ்க்கை மேக்சிமம் அமைதியானதும் நிம்மதியானதுமா இருக்கும். ரெண்டாவது ஹஸ்த நட்சத்திரம். இதுவும் சந்திரனுடைய நட்சத்திரம் தான். Kanni Rasi யில இருக்கும். ஹஸ்தம் நட்சத்திரத்துல பிறந்தவங்க திறமைசாலிகளா இருப்பாங்க. அதே நேரத்துல அந்த திறமையை சுய தம்பட்டம் அடிச்சுக்காம அமைதியான கேரக்டராகவும் இருப்பாங்க. இவங்களுக்குன்னு ஒரு ஒழுங்கை கடைபிடிச்சு நிம்மதியான வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. மூன்றாவதா ரேவதி நட்சத்திரம். ரேவதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க பொருளாதார ரீதியாகவும் வெற்றி அடைவாங்க. ஆன்மீக எண்ணங்கள் மூலமாகவும் அக வளர்ச்சியை அடைவாங்க. இவங்க ஆன்மீக வழியில நிம்மதியான வாழ்க்கை வாழக்கூடியவர்கள். இவங்க வாழ்க்கை அமைதியாகவும் அர்த்தமுள்ளதாகவும் இருக்கும். நான்காவதா பூசம் நட்சத்திரம். பூசம் சனியுடைய நட்சத்திரம். அதிக புனிதமான நட்சத்திரம் சொல்லக்கூடியது பூச நட்சத்திரம் தான். பூச நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு செல்வம், அன்பு மற்றும் அமைதியான சூழ்நிலை மிகுதியா கிடைக்கும். அவங்க வாழ்க்கையில செல்வமும் அன்பும் மிகுதியா கிடைச்சாலே வாழ்க்கை நிம்மதியானதா மாறிடுங்க. ஐந்தாவதா அனுஷம் நட்சத்திரம். அனுஷம் நட்சத்திரம் சனியுடையது. viruchiga Rasi யில இருக்கும். அனுஷ நட்சத்திரத்துல பிறந்தவங்க உறவுகளோட லைஃபை பேலன்ஸ் பண்ணி அமைதியான வாழ்க்கையை வாழக்கூடியவங்க. எவ்வளவு பெரிய சாதனை செஞ்சாலும் இவங்களுக்கு தலைக்கணமே இருக்காது. தலைக்கணம் இல்லைனாலே மேக்சிமம் நிம்மதி தானா வந்துடும். அதிகமான பேரை பழகி வச்சிருப்பாங்க. உறவுகளை முன்னிறுத்தி நிம்மதியான வாழ்க்கை வாழக்கூடியவர்கள் அனுச நட்சத்திரக்காரர்கள் தான். நிம்மதியா வாழ்றதுக்கான நட்சத்திரங்களை பார்த்தோம். கூடவே நிம்மதியான வாழ்க்கைக்கு ஜாதகத்துல 3 வீடுகள் நல்லா இருக்கணும். முதல்ல 4ஆம் வீடு சுகஸ்தானம்னு சொல்லுவோம். இது உங்க மன அமைதியை குறிக்கக்கூடிய வீடு. 4ஆம் வீடு நல்லா இருந்தா அமைதியான குடும்ப வாழ்க்கை அமையும். இரண்டாவதா 9ஆம் வீடு பாக்கியஸ்தானம் அல்லது யோகஸ்தானம்னு சொல்லுவோம். இந்த 9ஆம் வீடு நல்லா இருந்தா அதிர்ஷ்டமும் ஆன்மீகமும் வாழ்க்கையில நிறைஞ்சிருக்கும். அதனால வாழ்க்கையும் நிம்மதியானதா இருக்கும். மூன்றாவதா 12ஆம் வீடு. 12ஆம் வீடு மோட்சஸ்தானம். உலக வாழ்க்கையில இருந்து விலகி ஆன்மீக வாழ்க்கையில வெற்றி அடைகிறது.
12ஆம் வீடு வலுவா இருந்தா ஆன்மீகவாதி, ஆன்மீகம் மூலமா நிம்மதி அடையக்கூடியவர்கள். நிம்மதியான வாழ்க்கைக்கான நட்சத்திரங்களையும் ஜாதக வீடுகளையும் பார்த்தோம். அதே மாதிரி 3 முக்கிய கிரகங்கள் வலுவா இருந்தாலும் ஜாதகருக்கு நிம்மதியான வாழ்க்கை அமையும். அது என்னென்ன கிரகங்கள்னு பார்த்தோம்னா, முதல்ல Guru. Guru ஒரு முதல் தரமான சுபகிரகம். Guru ஜாதகத்துல லக்னத்துக்கோ ராசிக்கோ 1, 5, 9, 11 இந்த 4 வீடுகள்லையும் இருக்கிறது நிம்மதியான வாழ்க்கைய ஆன்மீக ரீதியில தரும். இரண்டாவது கிரகம் sukkiran. sukkiran ஜாதகத்துல லக்னத்துக்கோ ராசிக்கோ 4, 5, 9, 7, 12 இந்த வீடுகள்ல இருக்கும்போது நிம்மதியான குடும்ப வாழ்க்கை அமையுங்க. மூன்றாவதா chandhiran. chandhiran ஜாதகத்துல ரிஷபம் அல்லது கடகத்துல இருந்தாலோ, பாபகிரக சேர்க்கை இல்லாம Guru சேர்க்கை அல்லது Guru பார்வையில இருந்தாலோ அமைதியான மனம் இருக்கும். அது மூலமா அமைதியான நிம்மதியான வாழ்க்கையும் கிடைக்குங்க. நட்சத்திரம், கிரகம், வீடு இந்த மூன்றும் சரியா அமைய பெற்றவர் பாக்கியசாலி. பல கோடீஸ்வரர்களுக்கு கிடைக்காத நிம்மதியான மனமும் அமைதியான வாழ்க்கையும் அமைய பெற்றவர்கள் இவங்க தான். இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.